நம்ம நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இந்த மலை சரிவை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலும் உடனுக்குடன் மலை சரிவை சரி செய்தால்தான் கீழே இருப்பவர்கள் மேலே போவதற்கும் மேலே இருப்பவர்கள் கீழே போவதற்கும் இந்த சாலையை செப்பனிட முடியும். அந்த வகையில்தான் நீலகிரி மாவட்டத்திற்கு இரண்டு வகையான சாலை இருக்கிறது. ஒன்று குன்னூர் வழியாக போகிற தேசிய நெடுஞ்சாலை, இது கோத்தகிரி வழியாக போகிற மாநில நெடுஞ்சாலை. இந்த மாநில நெடுஞ்சாலையிலே சென்ற மழைக்கு 4 இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. அப்போது நானே நேரடியாக வந்து பார்த்தேன். இப்போ மண் சரிவு ஏற்படுகிற இதை கட்டுப்படுத்துவதற்கு தான் இந்த ஆட்சி வந்த உடனேயே ஐஐடி டெல்லியிலேருந்து ஐஐடி ப்ரொஃபஸர்லாம் வர சொல்லி பேராசிரியர்கள் வந்து அதெல்லாம் டெஸ்ட்டு பண்ணி சாயில் நெயிலிங் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். இப்போ வந்து நீலகிரியில் எங்கெங்கெல்லாம் இந்த சாயில் நெயிலிங் சிஸ்டத்தை நாங்கள் உண்டாக்கணுமோ அங்கெல்லாம் இப்போ மண் சரிவு நிறுத்தப்பட்டிருக்கிறதுன்றது உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த வகையில் தான் சென்ற முறை ஏற்பட்ட இந்த 4 இடங்களில் வந்து 4.5 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் இந்த சாயில் நெயிலிங்கிற அந்த சிஸ்டத்தையும் அதே நேரத்தில் வந்து சிமெண்ட் கலவையை குரோட்டிங் அப்படின்ற அந்த சிஸ்டத்தின் மூலமாக மண்ணினுடைய உறுதித்தன்மையை, ஏன்னா அங்கே இருக்கிறதுலாம் மண், மலை மாதிரி கண்ணுக்குத்தான் மண், இதை உறுதித்தன்மையை ஏற்படுத்துவதற்கு அதன் உள்ளே ஏறத்தாழ ஒரு 3 மீட்டர் 4 மீட்டர் இந்த அடிப்படையில் சிமெண்ட் கலவையை உள்ளே செலுத்தி இதனுடைய உறுதித்தன்மை உருவாக்குறது. ஆனால் அதுக்கு சிமெண்ட் அந்த குரோட்டிங் என்கிற அந்த சிஸ்டத்துலேயும் இந்த பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே அவைகள் தரமாகவும் அதே நேரத்தில் முறையான தடுப்பு ஏற்படுகிற அளவுக்கு நடைபெறுகிறதா என்பதற்காகத்தான் நான் பார்வையிட வந்தேன். அந்த பணிகள் இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலங்களிலே இந்த பணி வந்து முழுமையடையும். அதோடு மட்டுமல்ல, முத முத ட்ரையல் ப்ரோக்ராமாக இங்கே தான் நாங்கள் பைலட் ப்ரோக்ராமாக போட்டோம் முத முதல் நீலகிரியில். இதுக்கு பின்னால் தான் வந்து எங்கெல்லாம் மண் சரிகிறதோ, ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கொடைக்கானல் மலை இருக்குது, ஏலகிரி மலை இருக்குது, ஏற்காடு மலை இருக்கிறது. இப்படிப்பட்ட மலையில் இருக்கிற மண் சரிவை தடுப்பதற்கு பைலட் ப்ரோக்ராமுக்கு போட்டோம். இது வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது. ஆனால் வருங்காலங்களிலே இந்த மண் சரிவை அங்கங்கே கட்டுப்படுத்துவதற்கு இந்த நியூ டெக்னாலஜியை நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் அது அங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது அவசர காலம், பேல் மேலிடாமை, இதுக்கெல்லாம் வந்து பட்ஜெட் ஒன்றும் கிடையாது.
அதாவது இதெல்லாம் சில நேரங்களில் வந்து இயற்கையினுடைய இடர்பாடுக்கு மத்தியில் ஏற்படுகிற சம்பவங்கள். இதெல்லாம் எப்போ மழை பெய்யும், எப்போ புயல் அடிக்கும்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படி ஏற்படுகிற பொழுது மலைப்பகுதிக்கு அரசை பொறுத்தளவுக்கு நாம் முக்கியத்துவம் தருவோம். அந்த அடிப்படையில் வந்து எங்கெங்கெல்லாம் மண் சரிவு ஏற்படுகிறதோ அவ இந்த நியூ டெக்னாலஜி பயன்படுத்தும் மொழியை ஒரு கற்பனையாக எங்கெல்லாம் ஏற்படும் நம்ம சொல்ல முடியாது. சில இடத்துல மழை இருந்த இடத்துல சரியும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அங்கே சரிகிறதே கிடையாது. சரியாது அப்படின்னு நினைப்போம். அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சரியும். இப்போயே பார்த்தா 10 இடங்களில் வந்து நாங்கள் இந்த நியூ டெக்னாலஜியை நாங்கள் இப்போ பயன்படுத்தியிருக்கிறோம். வருங்காலங்களில் இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படுமேயானால் அங்கே அந்த நைலிங் சிஸ்டமும் அதே நேரத்தில் வந்து இந்த குரோட்டிங் சிஸ்டத்தையும் பயன்படுத்தி மலையினுடைய தன்மையை நாங்கள் உறுதிப்படுத்துவோம்.
Sir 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 கொஞ்சம் அப்படியே இருங்க சார்.
தலைவர் காசு சரக்கு போட்டிருக்காரு.